வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். மிதுனம்: முட்டுச்சந்து, பூங்காக்கள், பசுமையான தோட்டங்கள், சிறுவர் பள்ளிகள், மரம் செடி கொடிகள் நிறைந்த வீடுகள், சிறு குழந்தைகள் விளையாடும் இடங்கள், தோள்பட்டை, நுரையீரல், கழுத்து, சந்து பகுதி, கார்னர், தோல் வியாதி, தைராய்டு, பணத்தின் மீது அதிக பற்று, படிப்பின் மீது அதிக ஆர்வம், புத்தகப்புழு, சம்போக இடம், அறிவு, குரல், இசை, சுவாசம், எளிதில் புரிந்து கொள்ளுதல், பூங்கா நகரம், நிறம் இலை பச்சை, புதியன காணும் தன்மை, நரம்பு மண்டலம், கைகள், கிளப் ஹவுஸ், நகரம், விளையாட்டு திடல், பேசும் மேடை, பெரிய மண்டபம், பாடசாலை, அமர்ந்து எழுதும் இடம், செய்தி மற்றும் தகவல் தொடர்பு நிலையம், விண்வெளித்துறை, நீர்நிலைக்கு அருகில். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எதையும் ஆராய்ந்து அறிவார்கள். கலைகளும் இலக்கியங்களும் இவர்களுக்கு பிடிக்கும். நன்றாக பேச்சு திறமை கொண்டவர்கள். எதையும் கண்டுபிடிக்கும் மனப்பான்மை உண்டு. எப்பொழுதும் இரண்டு விதமான விஷயங்களில் ஈடுபட்டிருப்பார்கள். அறிவின் உச்சம் இவர்கள். இவர்களுக்கு உறவினர்களால் நன்மை உண்டு. பொதுமக்களால் பாராட்டப்படுவார்கள். பாலியல் சார்ந்த பிரச்சனையுடையவர். பல்வேறு துறைகளில் ஆர்வமுடையவர்கள். ஒழுங்கற்ற பாலியல் தொடர்புகள் மட்டும் தவிர்க்க வேண்டியவர்கள். மேலும் புத்தகம் வைக்கும் இடம், குழந்தைகள் வளர்ப்பு நிறுவனம், சோலை, வியாபார வீதி, ஊரின் நடுப்பகுதி, சூதாடும் இடம் போன்றவைகளும் அடங்கும். இதன் உருவம் தம்பதிகள். பால் ஆண்பால், பிரிவு ஒற்றை, வகை உபயம், குணம் அமைதி, தத்துவம் காற்று, திசை மேற்கு, வர்ணம் சூத்திரன், புருஷத்துவம் காமம், நோய் வாதம், நிறம் பச்சை, உடல் உறுப்புகளில் கழுத்து, தோள், காது. கடவுள் மகாவிஷ்ணு, குணம் ராட்சசம். இதன் அதிபதி புதன். ராசி காரகத்துவத்தில் இன்று மிதுன ராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கடகராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.